உலகிலிருந்த தங்கத்தில் பாதியளவு ஒரு மனிதரிடம் மட்டுமே இருந்தது என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆம், பதினான்காம் நூற்றாண்டின் மேற்கு ஆப்பிரிக்க அரசராக இருந்த மான்சா மூசாதான் அவர். இவர் செல்வத்தை பற்றிய தற்கால கணக்குகள் நினைத்து பார்க்க முடியாத ஒன்று. அவர் எவ்வளவு பெரிய பணக்காரர், சக்தி வாய்ந்தவர் என்பதை புரிந்து கொள்வது சாத்தியமற்றது என்கிறார்கள் நவீன வரலாற்றறிஞர்கள். அன்றைய காலத்தில் மூசாவின் சொத்து மதிப்பே சுமார் நானூறு பில்லியன் அமெரிக்க டாலர்களாக இருந்துள்ளது. இது நமது இந்திய ரூபாய் மதிப்பில் கணக்கிட்டால் சுமார் முப்பத்தி இரண்டு லட்சம் கோடி ரூபாயாகும். உலகின் மிகப்பெரிய செல்வந்தர்களாக கருதப்படும் Bill Gates, Adani, Ambani, Jeff Bezos போன்றவர்களின் சொத்துக்கள் கூட இவர் வைத்திருந்த செல்வத்திற்கு ஈடாகாது. அவரது ஆட்சி வடமேற்கு ஆப்பிரிக்காவில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தியது. வரலாற்றின் அழிக்க முடியாத புகழை கொண்டுள்ள செல்வந்தர் மான்சா மூசா. இன்று வரை உலகின் மிகப்பெரிய பணக்காரர் மூசா என இதன் மூலம் நாம் உறுதியாக கூறலாம். மான்சா மூசா ஆயிரத்தி இருநூத்தி எண்பதாம் ஆண்டில் ஒரு அரச வம்சத்தில் பிறந்தார். அவரின் சகோதரர் மான்சா அபுபக்கர் ஆயிரத்தி முன்னூத்தி பனிரெண்டாம் வரை ஆட்சி செய்தார். ஒரு சாகச பயணத்திற்காக அபுபக்கர் ஆட்சியை துறந்தார். வரலாற்றாசிரியர்களின் கூற்றுப்படி அபுபக்கர் அட்லாண்டிக் கடலில் ஒரு சாகச பயணத்தை மேற்கொண்டார். இரண்டாயிரம் கப்பல்கள், ஆயிரக்கணக்கான ஆண்கள், பெண்கள், அடிமைகளுடன் அவர் பயணம் மேற்கொண்டார். ஆனால் அவரும் அவரது கப்பல் மற்றும் அடிமைகளும் ஒருபோதும் திரும்பவில்லை. அவர்கள் தென் அமெரிக்காவை அடைந்ததாக கருதப்பட்டாலும் அதற்கு ஆதாரமில்லை. இப்படி அபுபக்கர் விட்டுச் சென்ற ஆட்சியை மான்சா மூசா பெற்றார். அவரது ஆட்சியில் ஆப்பிரிக்காவில் இருந்த மாலி ஈராட்சியம் வேகமாக வளர்ந்தது. நாட்டிலிருந்த இருபத்தி நான்கு நகரங்களை மூசா இணைத்தார். மூசாவின் ராஜ்யம் அட்லாண்டிக் கடலில் இருந்து இரண்டாயிரம் மைல்கள் வரை ஆப்பிரிக்காவில் பரந்து விரிந்திருந்தது. இன்றைய நாடுகளான Niger, Senegal, Mauritania, Mali, Burkina, Gambia, Guinea Bissau, Guinea, Ivory Coast அனைத்தும் அவரது சாம்ராஜ்யத்தில் இடம்பெற்றன. அவரின் நாட்டில் தங்கமும் உப்பும் பெரும் வளங்களாக இருந்தன. பிரிட்டிஷ் அருங்காட்சியகத்தின் கருத்துப்படி மூசாவின் காலத்தில் உலகில் இருந்த தங்கத்தில் பாதி அளவு மாலியிடம் இருந்தது. ஆகவே அது மூசாவிற்கு சொந்தம். மத்திய கால வரலாற்றில் இத்தகைய செல்வ வளத்தை அதிகம் வைத்திருந்தவர் மூசாதான். அவரின் ஆட்சியில் முக்கியமான வர்த்தக மையங்கள் தங்கத்தையும் பிற பொருட்களையும் வணிகம் செய்தன. அந்த வணிகத்தின் மூலம் அவர் பெரும் செல்வத்தை பெற்றார். இப்படி தங்கத்தின் தாயகமாக மாலி இருந்தாலும் அந்த நாடு உலகில் அவ்வளவாக அறியப்படவில்லை. மூசா ஒரு பக்தியுள்ள முஸ்லீம் என்பதால் சகாரா பாலைவனம் மற்றும் எகிப்து வழியாக மெக்காவிற்கு புனித யாத்திரை செல்ல முடிவு செய்தார். இந்த யாத்திரைதான் இவரின் செல்வளத்தை உலகிற்கு அறியச் செய்தது. அரசர் மூசா ஒட்டகங்கள் பிற வண்டிகளுடன் அறுபதாயிரம் பேருடன் புறப்பட்டார். அதிகாரிகள், வீரர்கள், பொழுதுபோக்காளர்கள், வணிகர்கள்.